அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. சென்னை அண்ணா சாலையில் போக்குவரத்து ஊழியர்கள் சாலை மறியல் போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். சென்னை அண்ணா சாலையில் சாலையில் படுத்து உருண்டு தங்களது போராட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஓய்வு பெற்ற ஊழியர்களின் பணப்பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட அம்ச கோரிக்கைகள், ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் தொடங்கியிருக்கிறது. போக்குவரத்து தொழிலாளர்கள் சாலையில் படுத்து தங்களது போராட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஓய்வு பெற்ற ஊழியர்களின் பணப்பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து ஊழியர்கள் தரையில் படுத்து போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். போக்குவரத்து ஊழியர்கள் இந்த போராட்டத்தால் அங்கே போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் நித்யானந்தம். நித்யானந்தம், போக்குவரத்து ஊழியர்கள் சாலையில் படுத்து உருண்டு போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக போக்குவரத்து ஊழியர்களுடைய பிரச்சனை என்பது இன்று நேற்று துவங்கியதல்ல, கடந்த நான்கு ஆண்டுகளாகவே இந்த பிரச்சனை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஓய்வு பெற்று வீடுகளுக்கு செல்லும் பொழுது எந்த பண பலன்களும் இல்லாமல் வீடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு சூழலுக்கு அரசு அவர்களை வைத்திருப்பதாகவும், அதே நேரத்தில் ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆறாயிரம் கோடி ரூபாய் பணப்பலன்களை கொடுக்காமல் இன்னமும் திமுக அரசு வைத்திருப்பதாகவும், அதே நேரத்தில் தங்களுடைய பணத்தை எடுத்து போக்குவரத்து துறையை நடத்தி வருவதாகவும் அதை கண்டித்தும், அதே நேரத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரியும் போக்குவரத்து தொழிலாளர்கள் நேற்று காலை முதலே பல்லவன் இல்லம் போக்குவரத்து தொழிலாளர்களுடைய அலுவலகம், அதே நேரத்தில் சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்துடைய அலுவலகம் அமைந்திருக்கிறது பல்லவன் இல்லம். அந்த பல்லவன் இல்லத்திற்கு முன்புறத்தில் இவர்கள் நேற்று முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். நேற்று இரவு அவர்களை காவல்துறையினர் கடந்த வீடுகளுக்கு சென்றுவிட்டு நாளை காலை வந்து போராடுங்கள் என்று அறிவுறுத்தியதாக போக்குவரத்து தொழிலாளர்கள் கூறுகிறார்கள். இன்று காலை மீண்டும் அதே இடத்தில் வந்து அமைதி வழியில் போராடுவதற்காக வந்த போக்குவரத்து தொழிலாளர்களை வருவ ஒரு ஒரு நபர் வந்தாலும் அவரை கைது செய்து உடனடியாக காவல்துறையினர் ஒரு பேருந்து ஏற்பாடு செய்து அதில் கைது செய்து வருகிறார்கள். இதனையெல்லாம் கண்டித்து பல்வேறு இடங்களில் இருந்து வந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆங்காங்கே கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். சென்னை மேதின பூங்கா இருக்கிறது சிந்தாதிரிப்பேட்டையில், அங்கு வைத்து சுமார் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட போக்குவரத்து தொழிலாளர்களை கைது செய்தனர். இதனை கண்டித்து வெளி மாவட்டங்களில் இருந்தும் அதே போல சென்னை புறநகர் பகுதியில் இருந்து வந்த ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்கள், சிஐடியூவை சார்ந்த சங்கத்தினை சார்ந்தவர்களெல்லாம் உடனடியாக சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனை வாயில் முன்பாக, அதாவது அண்ணா சாலையில் உடனடியாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். உடனடியாக சாலை மறியலில் ஈடுபட்ட அந்த தொழிலாளர்களை குண்டுகட்டாக காவல்துறையினர் இழுத்து கைது செய்திருக்கிறார்கள். அதே அதே மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக காவல்துறையை வைத்து போராடக்கூடிய தொழிலாளர்களை தாக்கி வரக்கூடிய காவல்துறைக்கு கண்டன கோஷங்களும் எழுப்பப்பட்டது. அதே போல அரசு, திமுக அரசு தொடர்ச்சியாக தொழிலாளர்களை அடித்து உதைத்து மிரட்டி அடிபணிய வைக்கலாம் என்று திட்டமிடுகிறது. இது தவறான போக்கு என்று சிஐடியு கண்டித்திருக்கிறது. அதே நேரத்தில் எத்தனை ஒடுக்குமுறைகள் வந்தாலும் மீண்டும் நாங்கள் போராடுவோம் என்று தொழிலாளர்கள் போராடி வருகிறார்கள். இதையெல்லாம் அரசாங்கம் முதலமைச்சருடைய காதுகளுக்கு கொண்டு செல்கிறதா அல்லது முதலமைச்சர் தெரியாமல் அமைதியாக இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வியும் அசோகன் என்ற ஒரு தொழிலாளி நமக்கு செய்தியாளர் முன்னிலையில் செய்தியாளர் சந்தித்த பொழுது கே- கேள்வியாக எழுப்பியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் இந்த போராட்டம் கொண்டு செல்லப்படும் என்றும் தொழிலாளர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஆகவே போக்குவரத்து தொழிலாளர்கள், ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள், அதே போல போக்குவரத்து துறையில் தற்பொழுது பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய பிரச்சனையை அரசு தீர்க்காமல் தொடர்ச்சியாக இலவசங்களை அறிவித்து வருகிறார்கள். அதாவது மகளிர் இலவச பேருந்து, பள்ளி மாணவர்களுக்கு இலவச பேருந்து என அறிவிப்புகளை மட்டும் வெளியிட்டு நற்பெயரை அரசு எடுத்துக்கொள்கிறது. ஆனால் அதில் வரக்கூடிய நஷ்டத்தை போக்குவரத்து துறைக்கு அரசு வழங்க வேண்டும். அந்த பணத்தை அரசு போக்குவரத்து துறைக்கு வழங்கினால் போக்குவரத்து துறை நஷ்டத்தில் இயங்காது. ஆனால் அதற்கு முரண்பாடாக இலவசங்களை அறிவிக்கிறது, மறுபுறத்தில் பணத்தை போக்குவரத்து துறைக்கு அரசு வழங்க மறுக்கிறது. இதன் காரணமாக போக்குவரத்து துறை நஷ்டத்தில் இயங்குகிறது. இதனால் தங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் எல்லாம் வர பணப்பலன்கள் எதுவும் வந்து சேரவில்லை என்று தொழிலாளர்கள் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆகவே ஆறாயிரம் கோடி ரூபாய் ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பணத்தை திமுக அரசு வழங்கப் போகிறதா அல்லது போராடக்கூடிய தொழிலாளர்களை அவ்வப்போது காவல்துறை வைத்து அடித்து கைது செய்ய போகிறதா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. எது எப்படி ஆயினும் தொடர்ச்சியாக போக்குவரத்து தொழிலாளர்கள் சென்னை முழுவதும் வரக்கூடியவர்களை ஆங்காங்கே தடுத்து நிறுத்தி கைது செய்வதும், ஆங்காங்கே அடித்து கைது செய்வதும், குண்டுக்கட்டாக கால்களை கைகள் எல்லாம் இழுத்து சென்று கைது செய்வதும் தொடர்கதையாக நிகழ்ந்து வருகிறது. இதற்கு முன்னதாக கடந்த வாரம் தூய்மை பணியாளருடைய போராட்டத்தையும் காவல்துறை இப்படிதான் அணுகியது. அதே போல போக்குவரத்து துறை தொழிலாளர்களையும் அப்படி அவ்வாறாகவே கைது செய்கிறது. ஆகவே காவல்துறையை வைத்து மட்டும் அரசை நடத்திவிட முடியுமா என்று தொழிலாளர்கள் கேள்வி எழுப்பக்கூடிய அளவிற்கு கேள்வி எழுப்புகிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தொழிலாளர்கள் வைக்கக்கூடிய இரண்டு கேள்விகள் இருக்கிறது. நியாயமான போராட்டத்தை காவல்துறையை வைத்து ஒடுக்குகிறீர்கள், மறுபுறத்தில் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பண பலன்களை ஏன் வழங்க மறுக்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வியும் தொழிலாளர்கள் முன்வைத்து தற்பொழுது சாலை மறியல் போராட்டம், மே தின பூங்காவில் போராட்டத்திற்காக ஒருங்கிணைந்தவர்கள் கைது, பல்லவன் இல்லம் முன்பு வந்த தொழிலாளர்கள் கைது என போக்குவரத்து துறை தொழிலாளர்களை தொடர்ச்சியாக சென்னை முழு முழுவதும் இருக்கக்கூடிய பரவலாக பல்வேறு இடங்களிலும் காவல்துறையினர் கைது செய்து வருகிறார்கள். அவர்கள் கூறும்பொழுது நாங்கள் தங்களை தாக்கி ஏன் கைது செய்கிறது காவல்துறை, தாங்கள் நியாயமான கோரிக்கையை தானே போராடுகிறோம் என்று போக்குவரத்து துறை தொழிலாளர்கள் செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நித்யானந்தம்.